திருப்பள்ளியெழுச்சி திருப்பெருந்துறையில் அருளியது திரோதான சுத்தி. போற்றியன் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூக்களுக்கு இணை துணை மலர் கொண்டு
திருமுகத்தில் எமக்கருள் மலரும் எழிலலை கொண்டு திருவடி தொழுகோம்.
தேற்றிகள் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே.
ஏற்றுய கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருணன் இந்திரன் திசை அணுகினல் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில்.
கருணையில் சோழியன் எழையநயன கனிமலர் மலர் அண்ணலாம் கண்ணா.
விரல் நிறையறுபதாம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே.
அருள்நிதி வரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
குவின பூங்குயில் குவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம்.
ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்தில் ஒளிபடுகின்றது திருமொழி நமக்கு.
தேவனல் செறி கடல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே.
யாவரும் அறிவறியார் எமக்கெரியார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இசை வீணைய யாழினர் ஒரு பால் இருக்கொடு சோத்திரம் இயம்பினர் ஒரு பால்.
புதிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அடுகையர் துவனையர் ஒரு பால்.
நீலஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே.
என்னையும் ஆண்டு கொண்டு என்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
யுகங்கள் தோறும் நின்றாயணி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர்.
ஈனங்கள் பாடுதல் ஆடுதல் எல்லாம் கேட்டறியோ முனை கண்டறிவாரே.
கொள்வாயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து.
ஏனங்கள் வளர்த்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பப்பர வீட்டிருந்து உணரும் நினடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும்.
மனைபுரி கண்ணிய மானுடத்தியங்கி வணங்குகின்றாரணி மணவாளா.
செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே.
இப்பிறப்பதத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருள்பட சுவையன அமுதன அறிதற்கே அரிதன எளிதன அமரரும் அறியார்.
இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளாய்.
மதுவளர் பொழில் திரு மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ள ஆய் திரு பெருந்துறை மன்னா.
எதியமை பணி கொள்ளும் ஆரதி கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகில யாவர் மற்ற அறிவார்.
மன்னனை விலகிலும் நீரும் என்னடியார் பழமொழிந்தோறும் எழுந்து அருளிய பரனே.
கடல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி.
அந்தணனாய் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
நகத்தே வரும் நனவு மாட்டா விழுப்பொருளே உன்ன தொழுப்படியோங்கள்.
மன்னகத்தே வந்து வாழத்தில்லானே வந்திரு பெருந்துறையார் வழியடியோ.
நகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே திரும்படியார்.
என்னகத்தாய் உலகிற்கு உயிரானார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி.
சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவார் திருவாயா.
அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயா.
அவனிய புகுந்தமை ஆட்கொள்ள வல்லார் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்து அருளாயே.
அவனிய புகுந்தமை ஆட்கொள்ள வல்லார் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஆரமுதே பள்ளி எழுந்து அருளாயே.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ரெண்டாவது பாடல் பாடும்போது யாரெல்லாம் திருப்பெருந்துறை கோயிலை பார்த்தீங்க? சும்மா கை தூக்க காட்டுவார் பாடணுமா? அந்த வழியில பாடும்போது அப்படியே நீங்க திருப்பெருந்துறை கோயிலை கண்டிப்பா சாமி காட்டுவார். எப்படி பாடுவோம்? ஆ?